வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதருக்கு 44வது பங்குனி உத்திர திருவிழா 23/3/2016 அன்று நடைபெற்ற காட்சிகளின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். முதலாக அபிஷேக் ராஜு அவர்களின் இசை கச்சேரியுடன் நமது ஆன்மீக நாயகன் சண்முகருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேக் ராஜு வீரமணியின் சகோதரரான சோமுவின் புதல்வரான வீரமணி ராஜுவின் புதல்வர். இவர் முதல் முதலாக கச்சியம்பதி சண்முகநாதன் சன்னிதானத்தில் பாடுவது இதுவே முதல் முறை. அவரும் மேலும் மேலும் தந்தை போல் பாடி சண்முகநாதனின் புகழை பரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஒரு மனதாகி குருவினமே வந்தோ இருவினை தீர்க்கும் எமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோ. எல்லாம் சேர்ந்து உங்க குரல் தான் கேட்கணும். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். நன்றி. பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, பாலபிஷேகம் சுவாமிக்கே, மலரபிஷேகம் சுவாமிக்கே. ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டே ஐயரை நாடி சென்றிடுவார், சபரிமலை சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து, பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து, இருமுடி எடுத்து இருமேலி வந்து ஒருவராகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் பாவனை தொழுது ஐயரின் அருள்மணி ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார், ஐயப்பன் புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே கரிமப்பை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி ஒரு புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கர் மகனை கும்பிடுவார், சஞ்சலவிருத்தி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் தமக்கே அருள்காவலனாயிருப்பார். ஏகபலம்தான் தூக்கி விடப்பா, தேகபலம் தாய் என்றால் அவர் தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தாய் என்றால் அவர் பாதத்தை தந்திடுவார். தர்ம பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி தன்னை பணிந்திடுவார். சரங்குத்தி யானை கழனிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தன்னை நெருங்கிடுவார். அந்த 18 படி மீது ஏறிடுவார். கதியென்று அவரை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதித்தே தன்னையே மறந்திடுவார். எல்லாம் சேர்ந்து பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் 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 ஐயப்பா சரணம் ஐயப்பா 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 சரணம் ஐயப்பா.